கனமழை பொறுத்த வரைக்கும் தொடங்கியாச்சு அப்படின்னு தாங்க நம்ம சொல்லணும். நிறைய மாவட்டங்கள்ல இப்போ நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. படிப்படியாக இன்னும் பல்வேறு மாவட்டங்கள்ல இந்த மிக தீவிரமான மழையானது தீவிரமடையும். இரவு நேரங்கள் இன்னும் அதிகப்படியான மழை பொழிவு தமிழ்நாட்டில் காத்துக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் வரக்கூடிய நாட்கள்ல கனமழையிலேருந்து தப்பிக்க முடியும். ஏற்கனவே ஆகஸ்ட் பதினாறு முதல் பத்தொன்பது அப்படிங்கிற தேதிகள் நம்ம கொடுத்திருந்தோம். இந்த தேதிகள்ல நமக்கு நல்ல ஒரு மழை தீவிரம் படிப்படியாக அனைத்து மாவட்டத்திற்கும் முன்னேறும் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே ஒரு முன் அறிவிக்கப்பட்டதான ஒரு மழை பொழிவை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே லைக் பண்ணுங்க. வானிலை அறிக்கை கேட்கிறவங்க எல்லாருமே நீங்க மறக்காம ஒரு லைக்கை போட்டு விடுங்க. மிக கனமழை உறுதியாகி இருக்குங்க. அதுல குறிப்பாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல கன முதல் மிக கனமழைங்கிறதும் தீவிரமாக இருக்கும். தென் தமிழ்நாட்டிலையும் கடும் கனமழை எச்சரிக்கை. வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவிலும் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது ஒரு சில மாவட்டங்கள்ல பதிவாக தான் போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டம் தென் மாவட்டத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள்ல கனமழை தீவிரமாக தொடங்கியிருக்கு. அதுல ஒரு சில இடங்கள்ல பலத்த மழை பெய்து வருகிறது. சில இடங்கள்ல மிதமான மழையாக ஆரம்பிச்சிருக்கு. சில பகுதிகளில் கனமழையும் கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த தென் மாவட்டங்கள்ல பரவலாக நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்கும். மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகளுக்கு மிக கடுமையான மழை பொழிவுகளை நீங்க எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி போன்ற இடங்கள்ல மிக கனமழை எச்சரிக்கை. இப்ப மாவட்டத்துல ஒவ்வொரு பகுதியாக நம்ம பார்க்க போறோம். இப்போ மதுரை மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரமாக இருக்கும், அதுக்கப்புறம் திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற பகுதிகளில் எங்கெங்கெல்லாம் நம்ம மழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அதனால தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாகவே காணப்படும். இப்போ சொல்ற பகுதிகள் எல்லாமே நமக்கு மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக தான் இருக்க போகுது. திண்டுக்கல், நத்தம், வாடிப்பட்டி, உசிலம்பட்டி, பேரையூர், மேலூர் போன்ற பகுதிகள்லாம் கடுமையான கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் விருதுநகர் மாவட்டத்துல சாத்தூர், சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சிவகங்கையில மானாமதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு பகுதிகளில் கடுமையான கனமழைங்கிறது வெளுத்து வாங்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, முதுகுளத்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் பலத்த மழை கண்டிப்பா ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால மழை எதுவும் வராது அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. மேகக்கூட்டங்கள் அதிக அளவுல கிளம்பி இருக்கு. அதுவும் மதுரையிலிருந்து திருநெல்வேலி வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் மேகக்கூட்டங்கள் அதிக அளவுல கிளம்பி வந்துகிட்டு இருக்கு. கனமழை வந்து கொட்டி தீர்த்துரும். ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்கள்ல காரைக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள்லாம் நல்ல ஒரு கடுமையான கனமழை எதிர்பாருங்க. இந்த காரைக்குடி, புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மூன்று பகுதிகளும் குறிப்பா புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அறந்தாங்கி, பொன்னமராவதி, இலுப்பூர் போன்ற பகுதிகள் புதுக்கோட்டையிலையும் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். காரைக்குடி போன்ற பகுதிகளிலும் பலத்த மழையானது எதிர்பார்க்க முடியும். ஆகவே சிவகங்கை முழுவதுமாகவே கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. ராமநாதபுரத்திலும் விட்டு விட்டு மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்க போகிறது. அதே சமயங்களில் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை அதிகரிக்க தொடங்கிறோம். கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்திலையும் நமக்கு பரவலாக நமக்கு மழை தீவிரமடையும். திருநெல்வேலி மாவட்டம் முழுவதுமாகவே விட்டு விட்டு பரவலாக நமக்கு கனமழை அதிகரிக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதிகள் பரவலாக சில இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழையானதும் நிச்சயம் பதிவாகிறோம். ஆகவே இந்த மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை. குமரி மாவட்டங்கள், அதாவது கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. அதனால இரவு நேரங்கள் மற்றும் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக தென் மாவட்டத்தில் பலத்த மழை அப்படிங்கிறது நிச்சயமாக வெளுத்து வாங்கிரும். தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் டெல்டா மற்றும் உள் மாவட்டங்கள். திருச்சி, புதுக்கோட்டை இரண்டு மாவட்டங்களுமே கனமழை இருக்கு. தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதும் பரவலாக நமக்கு மழை தீவிரமடையும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகை இந்த மூன்று மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும். மேகக்கூட்டங்கள் அதிக அளவில் நம்ம வர தொடங்கியிருக்கு. டெல்டா மாவட்டங்களிலும் படிப்படியாக ஒரு சில இடங்களில் கனமழை எச்சரிக்கை உண்டு. திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை இப்போ இந்த சொல்ற இந்த பகுதிகளுக்கு மட்டும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக கனமழை அப்படிங்கிறதும் வெளுத்து வாங்கிரும். டெல்டா மாவட்டங்களும் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். சில இடங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும், சில இடங்கள்ல மிதமான மழை மட்டும் பதிவாகிறோம் டெல்டா பகுதிகளில். டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் கடுமையான கனமழை அப்படிங்கிறது நிச்சயம் பதிவாகிறோம். உள் மாவட்டத்தில் நம்ம சொல்லணும் அப்படின்னா சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழையும், அதே போல் நமக்கு வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக இருக்கும். இரவு அல்லது நள்ளிரவில் ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்களில் மழை பகுதியாக கனமழை கிடைக்கும். தென் மாவட்டத்தில் நிறைய இடங்களில் கனமழை பார்க்க முடியும். டெல்டா மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் குறைஞ்சபட்சம் மிதமான மழையாவது டெல்டாவில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் கனமழையானது நிச்சயம் பதிவாகிறோம். அடுத்ததாக நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நிறைய மாவட்டங்களில் இந்த கனமழையானது தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய நேரங்களில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் போன்ற பகுதிகள், அதை தொடர்ந்து எரணியல் இது போன்ற பகுதிகள் எல்லாமே நமக்கு பலத்த மழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம எடுத்து பார்க்கும்போது இன்றைக்கும் நாளைக்கும் நல்ல ஒரு கனமழையானது கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் பலத்த மழையானது வெளுத்து வாங்கி விட்டுரும். நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகள், அதில் குறிப்பாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அவலாஞ்சி, குந்தா போன்ற பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை. கோத்தகிரி, குன்னூர்ல கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. கோயம்புத்தூர் மாவட்டங்கள் நகர பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும், தேனி மாவட்டங்களில் அதிக அளவு மழை வாய்ப்பு இருக்குங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான தேனி மாவட்டத்தில் கம்பம், போடிநாயக்கனூர் போன்ற பகுதியெல்லாம் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. நிறைய மழை பொழிவுகள் நிச்சயமாக இருக்கும். பலத்த மழையும் வெளுத்து வாங்கிரும். சில இடங்களில் காற்றுடன் கூடிய கனமழையும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. தென்காசி மாவட்டங்களில் நமக்கு அவ்வப்போது வானம் மேகமூட்டமாக இருக்கிறது போல தான் தெரியும். சட்டென்று மழை பொழிவுகள் தீவிரமடையும். கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு நல்ல ஒரு மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். மலைப்பகுதிகளில் அதிக கனமழை எச்சரிக்கை. நீலகிரி, கோவை, தேனி போன்ற மலை பகுதிகளில் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு அறிவிப்புகளில் கொடுத்துட்றோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கடலோர மாவட்டங்கள் என்னதாங்க ஆச்சு? கடலோர மாவட்டங்கள் நாங்கள் அதிக அளவு மழை வரும் நாங்கள் நம்பியிருந்தோம், ஆனால் பெருசாக ஒன்றும் மழை ஆரம்பிக்கலையே அப்படின்னு சொல்லி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலேருந்து ரொம்ப கவலையாக இருக்காங்க. ஏன்னா இந்த கடலோர மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மழை கொஞ்சம் குறைவு தான். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், விழுப்புரத்தில் மழை பகுதியாக சில இடங்களில் மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளில் மழையே எங்களுக்கு சரியாக வரல அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரியப்படுத்திருக்கீங்க. பகுதியாக மிதமான மழைக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில இடங்களில் நமக்கு வந்து கனமழை பெய்யும் அடுத்து வரும் நாட்களிலும் சரி. ஓரிரு இடங்களில் கனமழை, சில இடங்களில் பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை, சாரல் மழை போல அவ்வப்போது வந்து போகும். சில இடங்களில் மிதமான மழை மட்டும் பதிவாகிறோம். ரொம்ப ரொம்ப பகுதியாகவே பதிவாக வாய்ப்பு இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை தீவிரம் அப்படிங்கிறது சற்று குறைவு தான். பகுதியாக ஆங்காங்கே மழை பதிவாகிட்டு நமக்கு வந்து இதாகிடும். பெரும்பாலும் மேகக்கூட்டங்கள் அப்படிங்கிறது வந்து தென் மாவட்டங்கள் அதிகமாக சூழ்ந்து காணப்பட்டு வருது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் அதிக அளவு மேகக்கூட்டங்கள் பார்க்க முடியுது. தொடர்ச்சியாக இரவு மற்றும் நள்ளிரவிலும் பலத்த மழை எதிர்பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.